نبينا محمد صلى الله عليه وسلم ما نقصت صدقة من مال أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் தீனுடைய மேலான விளக்கத்தை தந்துருவானாக. தீனின் பிரகாரம் நம்முடைய வாழ்வின் கடைசி தருணம் வரை நிலைத்து நின்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அன்பான சகோதரர்களே, புனிதமான ரமதானுடைய மாதத்தில் பாதி பகுதி கிட்டத்தட்ட நிறைவடைந்த தருணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமதானுடைய முந்தைய பகுதி ரஹ்மத்தாகவும், நடுப்பகுதி அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்காகவும், மூன்றாவது பகுதி நரக விடுதலை பெற்று தரக்கூடியதாகவும் இருக்கின்றது என்று சொன்னார்கள். ரஹ்மத்துடைய பகுதி நம்மை விட்டு கடந்து விட்டன. அல்லாஹ்வுடைய மன்னிப்பை தேடித்தரக்கூடிய நடுப்பகுதி நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரமதானுடைய நாட்களில், இரவுகளில் என்னென்ன பாக்கியங்கள் எல்லாம் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அருள இருக்கின்றானோ, அருளி இருக்கின்றானோ, அந்த எல்லா பாக்கியங்களிலும் நமக்கும் அல்லாஹ் பங்களிப்பை ஏற்படுத்துவானாக. இந்த ரமதானுடைய மாதம் அறுவடை செய்வதற்கான மாதம், நிறைய நன்மைகளை சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டிய மாதம். பிற மாதங்களில் இந்த அளவிற்கு ஆர்வம் இருப்பதில்லை. ஒரு தொழுவதற்காக இருக்கட்டும், அல்லது நோன்பு நோற்பதற்காக இருக்கட்டும், குர்ஆன் ஓதுவதற்காக இருக்கட்டும், ரமதானுடைய மாதத்தில் என்ன ஒரு ஆர்வத்தையும் ஆசையும் நாம் பார்க்கின்றோமோ, ரமதான் அல்லாத மாதத்தில் நாம் பார்ப்பதில்லை. ரமதான் என்பது சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டிய மாதம். நிறைய அமல்களை சேர்த்து வச்சுக்கிறோம். குர்ஆனை ஓதி சேர்த்து வைக்கிறோம், தொழுகையை தொழுது சேர்த்து வைக்கிறோம், துஆக்கள் செஞ்சு சேர்த்து வைக்கிறோம். பெரியோர்களை பற்றி உலமாக்கள் சொல்வார்கள், தங்களுடைய தேவைகளை அவர்கள் எழுதி வைத்து ரமதான் வரட்டும், அந்த ரமதானிலே நான் துஆ செய்து என்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி விடுவேன் என்பதாக அவர்கள் ரமதானை எதிர்பார்த்திருப்பார்கள். துஆ செய்வதற்காக, தங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்காக. ஆக ரமதான் என்பது நன்மைகள் செய்யக்கூடிய மாதம். நன்மையான காரியங்களை அதிகம் ரமதானுடைய மாதத்தில் செய்ய வேண்டும். குர்ஆன் ஓத வேண்டும், சிக்ர்கள் செய்ய வேண்டும், துஆக்கள் செய்ய வேண்டும், நஃபிலான வணக்கங்கள்.
இரவு நேர வணக்கங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை அமல்களிலும் நாம் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு நேரமும் காலியாக விடக்கூடாது, வீணாக விட்டுவிடக்கூடாது. அன்பு சகோதரர்களே, அந்த நல்ல அமல்களுடைய பட்டியலில் தான தர்மத்திற்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கின்றது. அமல்களுடைய சிறப்புகளை சொல்லும் பொழுது தான தர்மம் செய்வதற்கான அது அதனுடைய மேன்மைகளையும் சிறப்புகளையும் பார்க்கும் பொழுது ஏராளமான விஷயங்கள் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கின்றன. ஒரு மனிதன் இந்த தான தர்மத்தின் காரணமாக அவனுக்கு ஏற்படக்கூடிய பல முசீபத்துகள் நீங்குகின்றன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வல் கதா. தான தர்மம் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை, அவனுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை தடுத்து நிறுத்துகின்றது. அதனாலதான் ஏதாவது மருத்துவ விஷயமாக ஆஸ்பத்திரிக்கு போறதாக இருந்தா ஏதாவது தர்மம் செஞ்சுட்டு போங்க. இந்த தர்மம் செய்வதன் காரணமாக பெரிய பெரிய செலவுகள், அந்த செலவுகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விடுகின்றான். ஆக இந்த தான தர்மத்திற்கு ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கின்றது, ஒரு பெரிய நன்மை இருக்கின்றது. எல்லா மாதத்திலும் செய்ய வேண்டும். குறிப்பாக ரமலானுடைய மாதத்துல நன்மைகளை செய்வதற்கென்றே இருக்கக்கூடிய இந்த மாதத்துல கண்டிப்பாக தான தர்மங்களையும் நாம் ரமலானுடைய மாதத்தில் செய்ய வேண்டும். இதற்கான சிறப்புகள் என்ன? பொதுவாக தான தர்மம் அப்படின்னு சொல்லும் பொழுது பல பேர் முகத்தை சுளிப்பாங்க. ஆமா, கொடுக்க வேண்டுமா? கொடுத்தா நம்ம என்ன பண்றது, கொடுத்தா குறைந்து விடுமே என்பது போன்ற மனதிலே சில கேள்விகள் நமக்கு ஏற்படுவதுண்டு. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் கொடுத்தால் குறைந்து விடும் என்று நினைக்கின்றோம். ஆனால் குர்ஆன் சொல்கின்றது, கொடுத்தால் அதிகரிக்கும் என்று. யார் சொல்றதை நம்ப போறோம்? குர்ஆனில் அல்லாஹ் இப்படி சொல்கின்றான், அஷ்ஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தானை பொறுத்தவரை நீங்க ஏழையா போயிடுவீங்க, குறைஞ்சு போயிடுவீங்க, இப்படியே சொல்லிக் கொண்டிருப்பான். கஞ்சத்தனத்தை தான் ஷைத்தான் சொல்வான். கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்காதே என்று தடை செய்வான். ஆனால் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வல்லாஹு யஇதுக்கும் மின்ஹு மக்ஃபிரத வ ஃபضலா. நீங்கள் கொடுத்தா இன்னும் அதிகரிப்போம், நீங்கள் கொடுத்தால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கும் என்று அல்லாஹ் கொடுத்தால் அதிகரிக்கும் என்று சொல்கின்றான், கொடுத்தால் குறையும் என்று ஷைத்தான் சொல்கின்றான். அதிகமாக நாம் யாருடைய பேச்சை கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா ஷைத்தானுடைய பேச்சை தான் கேட்கிறோம். கொஞ்சம் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்க வேண்டிய தருணம் வரும் பொழுது கொடுத்தா நம்ம என்ன பண்றது என்ற மனநிலை நமக்கு ஓங்கி கொடுக்க வேண்டியதை தடை செய்து விடுகின்றோம். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அதனால நம்ம நன்றாக புரிய வேண்டும். நாம் கொடுக்கக்கூடிய செல்வம், நாம் கொடுக்கக்கூடிய தர்மம், இது நம்முடைய தர்மத்தை அதிகரிக்கவே தவிர குறைய வைக்காது. தர்மம் செஞ்சு கெட்டு போனவங்க யாருமே கிடையாது. தொழில் ஆரம்பிக்கின்றார்கள், தர்மம் செய்கின்றார்கள், அவர்களுடைய தொழில்களை அல்லாஹ் பரக்கத் செய்கின்றான், அவர்களுடைய குடும்பத்தார்களை அல்லாஹ் பரக்கத் செய்கின்றான். நிரப்பமான, சந்தோஷமான, நிம்மதியான வாழ்க்கை வாழ்கின்றார்கள். நிறைய பேர் கண்ணுக்கு முன்னாலே பார்க்கிறோம். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்பை சொல்லும் பொழுது சொன்னார்கள், நீங்க உங்களுடைய காசு பணத்திலிருந்து தர்மம் செஞ்சா இன்னும் அல்லாஹ் அதிகரிப்பான். நீங்க கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்காமல் உங்களை நீங்கள் தடுத்துக் கொண்டால் அல்லாஹ்வும் தடுத்துக் கொள்வான். எப்படி வருகின்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா ரெண்டு மலக்குகளை ஏற்படுத்தியிருக்கின்றான். அந்த ரெண்டு மலக்குகளும் ஒவ்வொரு நாளும் துஆ செய்றாங்க. நம்ம துஆ செஞ்சாலே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். மலக்குகள் பாவமே செய்யாதவர்கள். அவங்க எப்படி துஆ செய்றாங்கன்னா, ஒரு மலக்கு துஆ செய்கின்றாராம், அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் கலஃபா, யா அல்லாஹ் செலவு செய்பவருக்கு இன்னும் நீ கொடுப்பாயாக, அள்ளி கொடுப்பாயாக என்று மலக்கு துஆ செய்கின்றார். கொடுக்க வேண்டிய தருணம், ஒரு ஏழை இருக்கின்றார், அனாதை இருக்கின்றார், பசித்தவர் இருக்கின்றார், அவருக்கு உணவளிக்க வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது ஒருத்தர் கொடுக்கிறார். வெளிப்பார்வையில் நூறு ரூபாய் அவர்கிட்ட இருந்து அப்படின்னு சொன்னா அது ஐம்பது ரூபாயா மாறுகின்றது. மலக்கு துஆ செய்கின்றார், யா அல்லாஹ் இவருடைய செலவை ஏற்றுக்கொண்டு இன்னும் அதிகரிப்பாயாக என்று துஆ செய்கின்றார். அந்த நூறு ஆயிரமா கூட மாறலாம். இதற்கு மாற்றமாக கொடுக்க வேண்டிய இடத்துல எவர் தடுத்துக் கொள்வாரோ மலக்கு துஆ செய்கின்றார், அல்லாஹும்ம ஆத்தி மும்சிகன் தலஃபா, யா அல்லாஹ் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்காமல் எவர் தடுத்துக் கொள்வாரோ அவருக்கு அழிவை தருவாயாக என்று மலக்கு துஆ செய்கின்றார். மலக்குடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரிப்பானா அங்கீகரிக்க மாட்டானா? அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்கின்றார்கள், கொடுப்பதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு நிரப்பமாக தருவான், அள்ளி வழங்குவான். உங்களுடைய பொருளாதாரங்கள் அதிகரிக்க வேண்டுமா, பெருக வேண்டுமா? ரெண்டு கணக்கு இருக்குது. ஒன்று உலகத்தவர்களுடைய கணக்கு, வட்டிக்கு கொடுத்தா பொருளாதாரம் அதிகரிக்கும். இன்னொரு கணக்கு இருக்குது, குர்ஆன் சொல்லக்கூடிய கணக்கு, நீங்கள் தர்மம் கொடுத்தால் உங்களுடைய பொருளாதாரம் அதிகரிக்கும். யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத், வட்டியை அல்லாஹ் தஆலா வளர விடாமல் அழித்து விடுவான். ஆனால் தான தர்மங்களை அல்லாஹ் பெருகச் செய்வான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே கொடுப்பதன் மூலமாக அதிகரிக்கின்றது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, சில நேரங்களில் நம்முடைய பொருளாதாரத்திற்கான பாதுகாப்பு கூட கொடுப்பதன் மூலமாக கிடைக்கும். நம்ம கொடுத்தா நம்முடைய பொருளாதாரத்திற்கு பாதுகாப்பு. ஊரே பஞ்சம், ஆனால் இவர் மட்டும் செழித்திருப்பார். ஏனென்றால் கொடுப்பதன் காரணமாக. ஒரு ஹதீஸிலே வருகின்றது, ஒரு மனிதர் ஒரு வனாந்தரத்தில் நின்று கொண்டிருக்கின்றார், வயல்வெளியில் நின்று கொண்டிருக்கின்றார். அப்போ அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம், ஓ மேகமே, இன்னாருடைய தோட்டத்துக்கு போய் நீ நீர் பாய்ச்சுவாயாக என்று மேகத்திலிருந்து சத்தம் வருகின்றது. இவர் அந்த சத்தத்தை கேட்கின்றார். ஆச்சரியமாக இருக்கின்றது, இன்னாருடைய தோட்டத்திற்கு சென்று நீர் பாய்ச்சுவாயாக என்று யாரோ ஒருவர் மேகத்திற்கு கட்டளையிடுகின்றார். அந்த மேகத்துண்டு அங்கிருந்து அப்படியே நகர்கின்றது. அந்த மேகம் எங்கெல்லாம் போவதோ அங்கெல்லாம் இவரும் போகின்றார். போன அந்த மேகம் ஒரு வயல்வெளியில் ஒரு கருப்பான இடத்திற்கு வந்ததற்கு பிறகு அந்த மேகத்திலிருந்து மழை கொட்டுகின்றது. அந்த இடத்துக்கு மட்டும், பர்டிகுலர் இடத்துக்கு மட்டும் மழை பெய்கின்றது. பெய்த மழை அதிலிருந்து வந்த தண்ணீர் வரப்பிலே ஓடி வருகின்றது. இப்போ அந்த தண்ணி எங்கெல்லாம் போகின்றதோ அங்கெல்லாம் அந்த மனிதர் போகின்றார். போய் பார்த்தா அந்த ஒரு ஓரத்துல ஒருத்தர் மம்பட்டியை வச்சு கொஞ்சம் தோண்டி விட்டு கொண்டே இருக்கின்றார். தன்னுடைய வயலை தோண்டி கொண்டிருக்கின்றார். அந்த வயல், அவர் எந்த வயலில் வேலை பார்க்கின்றாரோ அந்த வயலுக்கு அந்த மேகத்திலிருந்து மழையாக பொழிந்த நீர் வரப்பு வழியாக ஓடி அவருடைய தோ அவருடைய வயலுக்கு போகின்றது. அந்த தண்ணீர் அவர் கொத்தி விடுகின்றார். அவருடைய தோட்டத்திற்குள்ளே வயலுக்குள்ளே போய் அந்த நீர் பாய்ச்சுகின்றது. ஆச்சரியப்பட்டு விடுகின்றார். நேரா அவர்கிட்ட வரார். வந்து அவர்கிட்ட கேட்கிறாரு, உங்க பேர் என்ன? அவர் தன்னுடைய பெயரை சொன்னார். மேகத்திலிருந்து வந்ததே சத்தம், அந்த பெயரும் இவர் சொன்ன பெயரும் ஒன்று. மேகத்துல அகமது என்று சொல்லியிருந்தா, அகமதுடைய தோட்டத்துக்கு போய் நீ நீர் பாய்ச்சுவாயாக என்று சொல்லியிருந்தால் அந்த அகமதுங்கிற பெயரை தான் இவரும் சொல்றார். ஆச்சரியப்பட்டார். எப்படி ஊருக்கே மழை இல்லை, ஆனா உங்களுக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா விசேஷமாக விசேஷமாக மேகத்தை அனுப்பி மழை தருகின்றான் என்றால் நீங்க ஏதோ ஒரு விசேஷமாக செய்வீங்க, நீங்க என்ன செய்வீங்க? அப்ப அவர் சொன்னார், நான் என்ன செய்ய தெரியுமா?
நான் என்ன செய்கின்றேன் என்றால், என்னுடைய வருமானம் விளைச்சல் வருகின்றதே, அந்த விளைச்சலை மூணா பிரிக்கிறேன். மூணா பிரிச்சு அதுல மூணுல ஒரு பகுதியை நான் தர்மமா கொடுத்தேன். உதாரணமா நூறு மூட்டை நெல் வருது அப்படின்னு சொன்னா ஒரு முப்பது மூட்டையை நான் தர்மமா கொடுத்து விடுகின்றேன். அடுத்து வாக்குள் அனையாளி சுத்தல், இன்னொரு முப்பத்தி மூணு மூட்டையை நான் என்னுடைய குடும்பத்துக்கு வைத்துக் கொள்கின்றேன், குடும்ப தேவைகளுக்காக. இன்னொரு மூன்று மூட்டையை மீண்டும் அதை விதை நெல்லுக்காக வேண்டி, விதை நெல்லுக்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்கின்றேன் என்று அவர் பதிலளித்தார். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஏதோ ஒரு காலத்துல நடந்தது என்று. இல்லை, சில நேரங்களில் இங்க மழை பெய்கின்றது, அங்க மழை பெய்யல. ரோட்டுக்கு இந்த பக்கம் மழை பெய்கின்றது, அந்த பக்கம் மழை பெய்யல. நாம் பார்க்கின்றோம். இந்த மாதிரி நிகழ்வுகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான் தான தர்மத்தின் மூலமாக. தான தர்மத்தின் மூலமாக பொருளாதாரங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. அல்லாஹ் எவ்வளவு அற்புதமான உதாரணங்களை சொல்லி இதை விளக்குகின்றான். தான தர்மத்திற்கு அல்லாஹ் உதாரணம் சொல்லும் பொழுது எப்படி சொல்கின்றான் தெரியுமா? விவசாயத்தை உதாரணம் காட்டுவான். இந்த விவசாயமும் தான தர்மம் ஒன்று. விவசாயிகள்கிட்ட போய் கேளுங்க, நீங்க எப்படி விவசாயம் செய்யீங்க அப்படின்னு கேட்டா அப்ப அவங்க சொல்லுவாங்க, ஒரு மூட்டை விதை நெல்லை நாம் தூவுகின்றோம், போடுவது ஒரு மூட்டை, தூவுவது ஒரு மூட்டை நெல். ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் எடுத்துக்கொண்டால் அது எத்தனையோ பல டன் கணக்காக நூற்றுக்கணக்கான மூட்டைகள் அதிலிருந்து அவர்கள் விளைச்சலை பார்க்கின்றார்கள். விவசாயம் செய்பவர்களுக்கு தெரியும். இதை உதாரணம் காட்டுகின்றார் அல்லாஹ். நீங்கள் கொடுப்பது ஒரு பைசாவாக இருக்கலாம், ஒரு பத்து ரூபாயை கொடுக்கலாம். இந்த பத்து ரூபாய் என்பது ஒரு விவசாயி வயலிலே தூவுகின்றாரே அந்த மாதிரி விதை போல, விதையை போல ஒரு விதையிலிருந்து ஒரு விதையிலிருந்து ஒரு கதிர் முளைக்கின்றது. அந்த கதிர் ஒவ்வொன்றிலும் ஏழு கதிர்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு கதிரிலும் ஒவ்வொரு கதிரிலும் அல்லாஹ் தஆலா நூறு நூறு விதைகளை வைக்கின்றான் அப்படின்னு சொன்னா ஒரு விதையிலிருந்து இருநூறு விதைகள் கிடைக்கின்றன. அல்லாஹ் குர்ஆன்ல இந்த உதாரணத்தை சொல்லிட்டு சொல்கின்றான், இதுதான் தான தர்மங்கள் செய்பவர்களுக்கான உதாரணம். அவங்க கொடுப்பது குறைவு, ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் இருக்கின்றதே அது நிறைவாக இருக்கின்றது என்று அல்லாஹ் இந்த உதாரணத்தை சொல்கின்றான் என்றால், தான தர்மம் என்பது நம்முடைய பாக்கெட்டில் இருந்து பணத்தை எடுப்பதல்ல, நம்முடைய பாக்கெட்டிற்கு பணத்தை கொண்டு வருவது, செல்வத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி அல்லாஹ் தஆலா இந்த தான தர்மத்திற்கு வைத்திருக்கின்றான். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னொரு நல்ல விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வம் நமக்கு மட்டுமானதல்ல, நாம் பகிர்ந்து என்பதற்காக அல்லாஹ் சில நேரத்துல மொத்தமா சில பேர்கிட்ட கொடுத்துருவான். மொத்தமாக சில இடத்திலே செல்வம் குவிந்திருக்கும். அந்த மொத்த செல்வத்திலிருந்து அவர் மற்றவர்களுக்கெல்லாம் பகிர்ந்து தர வேண்டும். உதாரணம் சொல்வதாக இருந்தால் டேங்க் இருக்கலாம். டேங்க், அந்த டேங்கில நாம் நிறைய பைப் லைன்களை கொடுத்து ஆங்காங்கே டேப்புகளை பொருத்தி ஒரு பத்து பதினஞ்சு இடத்துக்கு அந்த டேங்கிலிருந்து தண்ணி வர மாதிரி செஞ்சிருவோம். எங்கே திறந்தாலும் தண்ணீர் வர வேண்டும். அந்த டேங்கோடு அதற்கு கனெக்ஷன் இருக்கும். ஒரு டேங்க் இருக்குது, அங்க அந்த டேங்கில் இருந்து எந்த பைப்புக்குமே தண்ணி போகல அப்படின்னு சொன்னா அந்த டேங்க் என்ன செய்வோம்? தூக்கி மாத்தி போடுவோம். இது வேலைக்காகாது, ஓட்டையா போச்சு என்று நாம் அதை தூரப்படுத்தி விடுவோம். அன்பு சகோதரர்களே, அந்த மாதிரிதான் அல்லாஹ் சிலருக்கு செல்வத்தை தருகின்றான் அப்படின்னு சொன்னா அவர்கள் டேங்குகளை போல செயல்பட வேண்டும். யாருக்கு எங்கே பகிர்ந்தளிக்க வேண்டுமோ பகிர்ந்தளிக்க வேண்டும். அவர்கள் மூலமாக நாலு பேருடைய வீட்டை அடுப்பு வேண்டும். அவர்கள் மூலமாக ஏழை அனாதைகளுடைய கவலைகள் நீக்கப்பட வேண்டும். அவர்கள் மூலமாக நாலு பேருடைய வாழ்க்கை செழிக்க வேண்டும். இப்படி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் செயல்படக்கூடிய டேங்கை போல. இல்லை, அவர் தடுத்து வைத்துக் கொண்டால் அல்லாஹ் என்ன செய்வான்? இந்த டேங்கு வேலைக்கு ஆகாது என்று மாற்றி விடுவதை போல அல்லாஹ் அவருடைய பொருளாதாரத்தை தடை செய்து விடுவான். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படி ஒரு விஷயம் தான தர்மத்தில் இருக்கின்றது. எனவே தான தர்மங்கள் என்பது நம்முடைய பொருளாதாரத்தை செழிக்க வைக்கின்றதை தவிர, தான தர்மம் கொடுப்பது யாரோ ஒருவருக்கு உதவி செய்கின்றோம் என்பதை விட நம்முடைய பொருளாதாரத்தை நம்ம பாதுகாத்துக்கிறது அர்த்தம். எனவே ரமதானுடைய காலத்துல இந்த தான தர்மத்திற்கும் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். இதுல குறிப்பாக ஜகாத் அப்படிங்கிற நிலை வரும் பொழுது இந்த ஜகாத்துக்கும் தான தர்மத்திற்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே தர்மம் தான். ஆனா சில பேர் ரெண்டையுமே குழப்பிக் கொள்கின்றார்கள். எப்படி குழப்பிக் கொள்கின்றார்கள் அப்படின்னு சொன்னா, ஜகாத்தை அவர்களிடத்திலே ஜகாத்துடைய சட்டத்தை கூறும் பொழுது, அதை எடுத்து சொல்லும் பொழுது, நான் தான் அப்பப்போ கொடுத்து கொண்டிருக்கின்றேன், எங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் நான் கொடுத்து விடுவேன், பள்ளிவாசல் காரியங்களுக்கு வருகிறார்கள் நான் கொடுத்து விடுவேன், அதனால நான் ஜகாத்தெல்லாம் கொடுக்க தேவையில்லை என்று தன்னை ஜகாத்தை விட்டு ஒதுக்கி வைத்துக் கொள்கின்றார். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, தான தர்மம் என்பது, உபரியான தர்மம் என்பது நீங்க என்ன கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. எவ்வளவு நாள் கொடுக்கலாம், விரும்பின அளவுக்கு கொடுக்கலாம், முஸ்லிம்களுக்கு கொடுக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் ஜகாத்தை பொறுத்தவரை இவ்வளவுக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்ற முறையான கணக்கு குர்ஆன் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த முறையான கணக்கு வச்சு கொடுத்தால் மட்டும்தான் அது ஜகாத் ஆகுமே தவிர, ஏதோ குத்து மதிப்பா என் பாக்கெட்ல இருக்கக்கூடிய தொகையில சிலதை கொடுத்து விட்டேன் என்று அவர் எல்லா தொகையும் கொடுத்து விட்டாலும் கூட அவருடைய ஜகாத் நிறைவேறாது. ஜகாத் என்பது கணக்கு அடிப்படையில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த தொகைக்கு இவ்வளவு ஜகாத் என்பது என்பது மட்டுமல்ல, யாருக்கு தர வேண்டும் என்ற வரையறையும் நமக்கு செய்யப்பட்டுள்ளது. அப்போ ஜகாத் கடமையாகக்கூடியவர்கள் தங்களுடைய ஜகாத்தை கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால், எப்படி நாம் தொழுகைக்கு நியத்து வைக்கும் பொழுது எப்படி நியத்து வைப்போம்? லுஹருடைய ஃபர்தான தொழுகை நான்கு ரக்காத்தை அல்லாஹ்வுக்காக தொழுகின்றேன் என்று நியத்து வைப்போம் அல்லவா? அந்த மாதிரி ஜக்காத்தை கொடுக்கும் பொழுதும் அல்லாஹ்விற்காக வேண்டி என்னுடைய இந்த ஜக்காத்தை தருகின்றேன் என்று பிரித்து வைக்க வேண்டும். எப்பவோ கொடுத்த தான தர்மத்தை நான் ஜக்காத்தா நியத்து வைத்துக் கொண்டேன் என்று சொன்னா பத்தாது. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த அடிப்படையில் ஒரு சின்ன கணக்கு மட்டும் நம்ம ஞாபகம் வைக்க வேண்டும். யார் ஜக்காத்து தர வேண்டும்? ஜக்காத்து தர தகுதியானவர்கள் யார்? செல்வந்தர்கள் ஜக்காத்து தர வேண்டும். அந்த செல்வந்தர்கள் என்பதற்கான அளவுகோல் என்ன என்று வரும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருநூறு திர்ஹத்தை சொன்னாங்க. இருநூறு திர்ஹம்ங்கிறது அந்த காலத்துல உள்ளது. நம்ம காலத்துல மாத்துறதா இருந்தால் அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி. இன்றைய அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளியுடைய விலை நிலவரம் அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய். கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒருவரிடத்தில் இருந்தால் அவர் பணக்காரர், அவர் செல்வந்தர், அவர் ஜக்காத்து தர தகுதியானவர். இவர் ஜக்காத் வாங்க அனுமதி கிடையாது. இவர் ஜக்காத் கொடுக்க வேண்டுமே தவிர ஜக்காத்தை வாங்க முடியாது. எவ்வளவு தொகை இருந்தால்? அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்தால். இந்த அறுபத்தி ஏழாயிரம் என்னிடத்தில் காசாக இருந்தாலும் சரி, அல்லது தங்கம் பிஸ்கட்டுகள் போன்ற அந்த மாதிரி ரூபத்தில் இருந்தாலும் சரி, ஆக அவர் இந்த அளவிற்கு செல்வத்தை வைத்திருந்தால், அல்லது அவர் ஒரு கடை வைத்திருக்கின்றார், அந்த கடையில் இருக்கக்கூடிய சரக்குடைய மதிப்போ இந்த அளவுக்கு இருக்குது, அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சரக்குகள் அவருடைய கடையில் இருக்குது அப்படின்னு சொன்னா இவர் செல்வந்தர். எந்த நேரத்தில் இந்த தகுதி அடைகின்றாரோ டைரியில குறிச்சு வச்சுக்கணும், இத்தனாம் தேதி என்னிடத்தில் என்ன வசதி வந்து விட்டது என்பதை குறித்து வைத்துக் கொண்டு ஒவ்வொரு வருஷமும் தன்னுடைய செல்வத்தில் இருந்து அவர் சதகா ஜக்காத் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு லட்சத்திற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், அவ்வளவுதான், சின்ன தொகை தான். ஒரு லட்சத்திற்கு அவர் கொடுக்கக்கூடிய ஜக்காத்துங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
இப்படி அவர் தன்னுடைய பொருளாதாரத்தை வருட வருடம் கணக்கிட்டு கொடுத்தால் அன்பு சகோதரர்களே, அவருடைய செல்வம் அதிகரிக்கும், அவருடைய கடன் பிரச்சனைகள் தீரும், அவருடைய தொழில்களிலே அல்லாஹ் அபிவிருத்தி செய்வான், அவருடைய குடும்பத்தார்கள் அல்லாஹ் பரக்கத் செய்வான். இப்பொழுது தான தர்மத்திற்காக வேண்டி சொன்ன எத்தனையோ பல சிறப்புகள் இருக்கின்றன அல்லவா? ஊரே பட்டினியில் இருந்தாலும் கூட இவர் சிரித்துக் கொண்டிருப்பார். இவருடைய பொருளாதாரத்திற்கு அல்லாஹ் பாதுகாப்பை தருவான் என்ற இந்த சிறப்புகள் எல்லாம் அவரை வந்து சேரும். ஆக இந்த மாதிரி சட்டங்கள் நமக்கு ஜக்காத்திற்காக வேண்டி சொல்லப்பட்டிருக்கின்றன. தான தர்மங்களை விட ஜக்காத் என்பது நமக்கு கடமை. அது கடமை என்பதை கூட பலரும் உணராமல் இருக்கின்றார்கள். அந்த கணக்கிற்குள்ளேயே செல்ல மறுக்கின்றார்கள். கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டும் என்ற நிலை கூட குறைந்து வருகின்றது. இதனால பல சமூக தீங்குகள் ஏற்படும், பலவிதமான பொருளாதார இழப்புகளும் ஏற்படும் என்பது கடந்த கால வரலாறுகளில் இருந்து நாம் படிக்க வேண்டிய பாடம். எனவே அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, ஜக்காத் என்பது வேற, தான தர்மங்கள் என்பது வேற. ஜக்காத் என்பதை நாம் கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். அது எவ்வளவு கடமையாகின்றது, எவ்வளவு இருந்தால் கடமையாகின்றது, யாருக்கு தர வேண்டும் என்ற இந்த விவரங்களை எல்லாம் முறையாக உலமா பெருமக்களை அணுகி, என்னுடைய பொருளாதாரம் எவ்வளவு, நான் எவ்வளவு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்ற இந்த விவரங்களை எல்லாம் கேட்டு நாம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வெறும் ரமதான் என்பது மட்டுமல்ல, மற்ற மாதங்களிலும் கூட அவருக்கு ஜக்காத் கடமையாகிவிட்டது என்றால் அப்பொழுதே கொடுத்து விட வேண்டும். குறிப்பாக ரமதானுடைய மாதத்தில் நினைவுபடுத்துவதற்கு காரணம், தான தர்மங்கள் அதிகம் செய்ய வேண்டிய ஒரு காலமாக இருப்பதால் ஜக்காத்தையும் சேர்த்துக் கொள்கின்றோமே தவிர ரமதான்ல தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் கட்டாயம் இல்லை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் தஆலா சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளை எடுத்துக்கொள்ள தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹ்வை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் எல்லோருக்கும் தந்தருள்வானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவு.